ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் கோவை இலை. இன்றைக்கி நம்ம கோவலை பொரியல் செய்யலாம். இப்போ நம்ம வீட்டு வேலியிலேயே கோவை இலை இருக்குது. இதை நம்ம பறித்து எடுத்துக்கலாம். நம்மளுக்கு தேவையான அளவு நம்ம பறித்து எடுத்துக்கலாம். நிறைய கோவை இலை இருக்குது. நம்ம தேவைக்கேற்ப இப்போ பறித்து எடுத்துக்கலாம். நான் பறிச்சுட்டு காமிக்கிறேன். பூச்சி இல்லாத கீரையாக பார்த்து நம்ம பறித்து எடுத்துக்கலாம். நம்மளுக்கு இது போதுமான அளவு கோவை இலை பறிச்சாச்சு. இது எப்படி பொரியல் செய்யலான்னு பார்ப்போம். நான் இந்த கோவை இலை பறிக்கும்போது அதில் இருந்த காயையும் பறித்து எடுத்து வச்சுருக்கேன். இது நாளைக்கு நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். கோவக்காய் வறுக்கிறதையும் நான் வீடியோ போடுறேன், அதையும் பாருங்கள். இன்றைக்கி நம்ம கோவை இலை செய்கிறதுனால நாளைக்கு நம்ம கோவக்காய் வறுத்துக்கலாம்.
இப்போ நான் சின்ன வெங்காயம் சின்ன சின்னதாக அரிஞ்சு எடுத்து வச்சுருக்கேன். அதில் ஒரு பட்டை மிளகாய் கிள்ளி சேர்த்துக்கலாம். கோவலை நல்லா 2 தடவை அலசிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இதை நம்ம இப்போ இந்த வெங்காயத்தோடு சேர்த்துடலாம். நம்ம இதை பெரிய இலையாக இருந்தால் நைஸாக கட் பண்ணியும் சேர்த்துக்கலாம். நான் இப்போ முழுசாக தான் போட்டிருக்கேன். இந்த கீரைக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். எந்த கீரை சுண்டுனாலும் நம்ம மண் சட்டியில் சுண்டும் போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா கீரை செமையான வாசனையாக இருக்குது. இப்போ கோவலை நல்லா சுண்டிருச்சு. கோவலை பொரியல் ரெடி. நீங்களும் இது போல் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் அழுத்துங்க. இப்போ நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிக்கலாம். கோவலை பொடி ரெடி.